டிராக்டர் டெக் சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் மகேந்திரா டிராக்டர் விற்பனைக்கு வந்திருக்குங்க இந்த வண்டியுடைய விவரங்கள் தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் இதுவரைக்கும் நம்மளுடைய டிராக்டர் டெக் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும் வாங்க வீடியோக்கில் போகலாம் மஹேந்திராவில் ஃபைவ் நைன் ஃபைவ் டிஎயிட் டர்போ சர்பஞ்ச் மாடல் வண்டி விற்பனைக்கு வந்திருக்குங்க டிஎன் பத்தொன்பது ரிஜிஸ்ட்ரேஷனான வண்டி நார்மல் ஸ்டேரிங் வந்து வருங்க பிரேக்கில் ஆயில் பிரேக் மற்றும் சிங்கிள் கிளச் சாப்ஸ்னோட வர்ற வண்டிங்க வண்டியுடைய மாடல் ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல் வண்டிங்க ஓனர் சிங்கிள் ஓனர் வண்டியுடைய எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்கில் பம்பர் அவைலபிளாக இருக்குது ட்ரெய்லர் பெட் அவைலபிளாக இருக்குது இது ரெண்டும் வண்டியுடைய ஃபிட்டிங்கில் அவைலபிளாக இருக்குங்க வண்டி நல்ல தெளிவான கண்டிஷனில் உள்ள வண்டி தாங்க மஹேந்திராவில் ஃபைவ் நைன் ஃபைவ் டி எயிட் டர்போ சர்பஞ்ச் மாடல் வண்டி ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடலுங்க வண்டி இருக்கும் இடம் உடுமலைப்பேட்டைக்கு பக்கத்தில் இருக்குங்க வண்டியுடைய விலை ஓனர் தரப்பிலிருந்து மூணு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய் கேட்குறாங்க மூணு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய் கேட்குறாங்க ஓனர் தொடர்பு எண் மற்றொரு விலாசம் இரண்டுமே இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்காங்க மஹேந்திரா டிராக்டர் தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு கொண்டு பேசிவிட்டு நேரடியாக சென்று பார்த்து கொள்ளலாம் இதே போன்று உங்களுடைய விவசாய உபகரணங்கள் அனைத்தும் நம்மளுடைய டிராக்டர் டெக் சேனல் மூலமாக ஒரு பணி செய்ய சேனலுடைய போட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்காங்க நம்மளுடைய தொடர்பு எனக்கு தொடர்பு உண்டு நேரடியாக நீங்கள் விற்பனை செய்து கொள்ளலாம் நம்மளுடைய டிராக்டர் டெக் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள் மற்ற எங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள் நன்றி நண்பர்களே